நமது சோளிங்கர் தொகுதியிலே போட்டியிட போகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நமது சோளிங்கர் தொகுதியிலே போட்டியிட போகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களது சட்டமன்ற உறுப்பினர், அம்மா அவர்களின் கொள்கைகளுக்காக, அம்மா அவர்களின் லட்சியங்களுக்காக விலை போகாத அந்த தங்கம் எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் திமுகவின் சாவுமணி அடிக்கப்படுவது சோளிங்கர் தொகுதியிலே தொடங்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே.
நூறு கோடி டெண்டர் கொடுத்தாலும் தேவையில்லை, அம்மாவின் உண்மையான தொண்டனாக உண்மையான அம்மா ஆட்சிக்காக பாடுபடுவேன்னு பணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவர் தான் என் தம்பி பார்த்திபன். அங்க கிடைக்கக்கூடிய அந்த பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவர் தான் பார்த்திபன். அதனால தாங்க சொல்றேன், இனி வரப்போற வேட்பாளர்கள் உங்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிக்கிற இன்னைக்கு இருக்கிற அண்ணா திமுக அமைச்சர்கள் வேண்டாம். அவங்களோட கூட்டணி வச்சு லாபத்தை பார்க்கக்கூடியவர்கள் அவர்கள் சட்டமன்றத்துக்கு போக வேண்டாம். எந்த நேரமும் உங்களுடன் இருக்கக்கூடிய, உங்களுக்காக உழைக்கக்கூடிய, உங்களுடைய நலத்தில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு உண்மையான சட்டமன்றங்கள் தான் இனிமேல் தமிழ்நாட்டில் வர வேண்டும். அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல படிக்கும் போது ஆரம்பிச்சு எழுபத்தி ரெண்டுல அதிமுக தலைவர் ஆரம்பிச்சதுல இருந்து எண்பதுல எங்க அப்பா ஜெயிச்சதுல இருந்து எண்பத்தி ஒன்பதுல அம்மா சேவல நின்னதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க அப்பா எலெக்ஷன் நின்று தோத்ததுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல நான்
அரசியல் உயரத்தை அண்ணன் பார்த்திபன் போல் யாரும் தொட்டதில்லை. நம்பி வந்தவரை தம்பி என்றழைக்கும் ஐயா கோபாலன் பெற்ற பிள்ளை. நம்பி வந்தவரை தம்பி என்றழைக்கும் ஐயா கோபாலன் பெற்ற பிள்ளை. அந்த மக்கள் செல்வரின் மகத்தான பேரன்பை அண்ணன் பார்த்திபன் போல் எவரும் பெற்றதில்லை. இருந்தாலும் சொல்லுகின்றேன், இவர் போன்ற எளிமையை நாமெல்லாம் கையாள வேண்டும். இருந்தாலும் சொல்லுகின்றேன், இவர் போல எளிமையை நாமெல்லாம் கையாள வேண்டும். மனம் உறுதியாய் இருந்துவிட்டால் வெறுங்கால்கள் கூட இமயமலையை தாண்டும்.
வாயா வா தம்பி வா என்ன. ஆஹா, எப்பேற்பட்ட தலைவனை நாங்கள் பண்டிருக்கிறோம். இல்லை, எந்த இயக்கத்திலும் தலைவனை சந்திக்க முடியாது. ஆனால் தொண்டர்கள் நினைத்தால் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஆற்றல் படைத்த எங்கள் மாவீரன் இருக்கும் வரை எறும்பை விட சுறுசுறுப்பாக நாங்கள் இயங்குவோம்.
யாரும் இதுல பயப்படுவதற்கு இங்க யாரும் ஆள் கிடையாது.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனையால் நமக்கு வீணான பிரச்சனைகள் இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களுக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் நாங்கள் எல்லாம் கை பொத்தி வாய் பொத்தி சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் வல்லவனுக்கு வல்லவன் யாரும் இல்லை. கடவுள் இருக்கிறார். நாங்கள் எல்லாம் மணல் ஓட்டவில்லை. எங்களை கூட எங்கள் தந்தையார் வளர்த்திருக்கிறார். எங்களை எல்லாம் மணல் வண்டிக்கு செக் போஸ்ட் போல அமர்ந்து கொண்டு பிள்ளைகளை வைத்துவிட்டு பில் போடுவதற்கெல்லாம் நாங்கள் தயாராக இல்லை.